எங்களுக்கு ஜெயிக்கிற ட்ரிக்கு தெரியும், எங்கிட்ட நாங்கள் ஒரு மந்திரம் போல் ட்ரிக் வச்சுருக்கோம் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த ட்ரிக் என்னன்னு இப்போ ராகுல் காந்தி சொல்லிட்டார்.
ஓ! அப்படி சொல்றீங்களா?
அந்த ட்ரிக்கு ஃப்ராடு, ஃபோர்ஜரி, கொஞ்சம் நஞ்ச ஃபோர்ஜரி கிடையாது.
ம், ம். ம், ம்.
எங்கள் பிரேசில்லேருந்து ஒரு அம்மா கூட்டு வந்து
ஆமா, இன்னைக்கு அது ஒரு பெரிய விவாதம் இருக்கு. எந்த மாதிரி உலகில் வாழுகிறோம்னு அந்த அம்மா கேள்வி கேட்டாங்க.
ஆ இப்போ ராகுல் காந்தி சொன்ன விஷயத்துக்கு நம்ம வருவோம்.
You sure? You're absolutely sure she's not from Haryana? Okay, but she votes twenty-two times in Haryana and she votes in ten different booths in Haryana. And she's got multiple names: Seema, Sweetie, Saraswati. She's from Brazil. She's a Brazilian model.
இது எப்படி சாத்தியம் சொல்லு. ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல கிடையாது, பத்து பூத்தில் இருபத்தி ரெண்டு ஓட்டு போட்டிருக்கான். இது எப்படி கண்டுபிடிக்கும்? பிரேசில்காரங்க முகத்துக்கு நம்ம முகத்துக்கும் தெரியாதா?
வித்தியாசம் தெரியுமே.
அப்போ மொத்தமே அங்கே ஒரு ஃப்ராடுக்கான ஒரு செட்டப் உருவாக்கியிருந்தா தான் இது சாத்தியமாயிருக்குன்றதான் உண்மை. அதே போல்
That's her official page. She's one of twenty-five lakh such people. One question, what is a Brazilian woman doing on the electoral list?
சர்வதேச அளவில் இந்தியாவோட மதிப்பு மானம் எல்லாம் கப்பலேறி போயிடுச்சு. இது தெரியாமல் நடக்குதானா? தெரியாமலாம் நடக்கலை. பிஜேபி தெளிவாக திட்டமிட்டு சிஸ்டமேட்டிக்காக ஆர்எஸ்எஸ், சங் பரிவார அமைப்புகள், அதிகாரிகள், தேர்தல் ஆணையம், கோர்ட்டு எல்லாத்தையும் ஒரு லைனில் வச்சுக்கிட்டு தான் இந்த அத்தனை ஃப்ராடும் நடக்குது அப்படின்றத ரொம்ப இதில் முக்கியமான விஷயம்.
அதிர்ச்சியா இருக்கு.
Gente, contar pra vocês uma fofoca, vocês vão rir demais. Não, eu, é, vou contar fofoca. Pra dar golpe nos outros, gente. Olha que loucura. Que doideira é essa que mundo nós estamos vivendo?
இப்போ பீகாருக்கு பண்ண இல்லை, ஹரியானாவுக்கு என்ன பண்ண? ஹரியானாவில் வீட்டு வீட்டாக வெரிஃபை பண்ணியிருப்பீங்களா இல்லையா? இப்போ தொண்ணூற்றி மூணாயிரம் பேருக்கு வந்து வீட்டு அட்ரஸே இல்லாமல் அதில் எப்படி இருக்க முடியும்? இப்போ அந்த ஓட்டெல்லாம் யாருக்கு போட்டிருப்பாங்க?
पांच तरीके की vote चोरी है हरियाणा में। डुप्लीकेट वोटर्स पांच लाख, इनवैलिड एड्रेसेस नब्बे हजार, तकरीबन नब्बे हजार, बल्क वोटर्स उन्नीस लाख।
இப்போ Congress ஜெயித்த தொகுதியில் என்ற போது பேட்டரி சார்ஜ் குறையுதுன்னா பிஜேபிக்கு ஏன் குறையல? அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா பிஜேபி தொகுதியை எண்ணாமே அறிவிச்சிட்டாங்க.
ஸோ இவ்வளவு பேசுற ராகுல் காந்தி ஏன் உச்சநீதிமன்றம் போக மாட்றாரு அப்படின்ற கொஸ்டின் பண்றாங்கல்ல.
அவருக்கு சுப்ரீம் கோர்ட்டை பற்றி ரொம்ப நல்லா தெரியும், வக்கீல்களுக்கு தெரிஞ்ச மாதிரி.
சரி.
வக்கீல்களுக்கு கோர்ட்டை பற்றி நல்லா தெரியும்ல, அங்கே என்ன நடக்கும் நடக்காதுன்றது.
ம், ம்.
எங்கள் நூறு தடவை போயிட்டாங்க, நூறு பெட்டிஷன் போட்டாச்சு, பிரசாந்த் பூஷன் அத்தனை பேரும் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. என்ன நடந்திருக்கு சொல்லுங்கள்.
आज तो आपके पास सारे एविडेंसेस हैं, तो क्या आप इसमें जुडिशियल इंटरवेंशन के लिए कोर्ट जाएंगे?
Look, Supreme Court is watching. <laughs> They've seen Anand presentation and now they've seen Haryana presentation. It is not hidden. We are not doing it in a quiet room. We are doing it in front of the Indian media. Everybody in India knows.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஹரியானா தேர்தலும் போலிங்கிற அடிப்படையில் ஒரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் வந்து போலிங்கிறத கிட்டத்தட்ட மறுபடியும் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறார் ராகுல் காந்தி. இன்னைக்கு அது நாடு முழுக்க பேசும் பொருளா இருக்கிறது. முதற்கட்டம் எப்படி பாக்குறீங்க?
அதாவது மோடி வந்ததுலேருந்து நடத்தப்பட்ட தேர்தல்கள், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இல்லை பிஜேபி ஜெயிச்சதாக இருக்கட்டும், இது எல்லாமே இன்றைக்கி சந்தேகத்துக்குரியதாக மாறி. ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்தொம்போது, இருபத்தி நாலு இன்னும் பல இடங்களில் பிஜேபி ஹரியானாவில் ஜெயிச்சதுலேருந்து மகாராஷ்டிராவில் ஜெயிச்சது எல்லா இடமும் இப்போ மோசடி பண்ணி ஃப்ராட் பண்ணி தான் இவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றது மறுக்க முடியாத அளவுக்கு ஆதாரங்களோடு இன்னைக்கு வெளிப்பட்டிருக்கு. மோடியோட மூணு எலெக்ஷன் நம்ம எடுத்து பார்க்கல. ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்தொம்போது, இருபத்தி நாலில் ராகுல் காந்தி ஒரே ஒரு தொகுதியை கர்நாடகாவில் ஒரு பாராளுமன்ற தொகுதியில் ஒரு சட்டமன்ற தொகுதியை மட்டும் சொன்னார்.
ம் சொன்னார்.
இப்போ இந்தியா முழுவதும் யாரும் ஆய்வு பண்ணல. இப்போ நிச்சயமாக ஆய்வு பண்ணி பார்த்தா மோடி ஜெயிச்ச அத்தனை எலெக்ஷனும் ஃப்ராடாக தான் நடந்திருக்கும் அப்படின்றது தான் இன்றைக்கி ஆதாரங்களோட வருது. அதை யார் ஆய்வு பண்ண முடியும்னா பெரிய கட்சிகள் தான் அதை பண்ண முடியும். கண்டிப்பாக அதை பண்ணணும். ஒரு ஜனநாயகம்னு நம்ம சொல்கிறோம்னா அதுக்கான மிக அடிப்படையான ஒரு விஷயம் ஒரு தேர்தல்.
ம்
அதில் தேர்தலில் காசை கொடுக்குறான், வேறு வேறு மேனிப்புலேட் பண்ணுறான், சோசியல் மீடியாவை தவறாக பயன்படுத்துகிறான், மத உணர்வு தூண்டுறான், ஜாதி உணர்வு தூண்டுறான், இப்படியெல்லாம் செய்கிறன்றது நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியுது.
ம் தெரியுது.
இப்போ அந்த விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் தண்ணிக்கடியில் பண்ணுற மாதிரி ரகசியமாக இப்படி ஒரு அடிப்படையை ஃப்ராடாக பண்ண
ம்
அப்படின்றதா எல்லாரும் இன்னைக்கு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிறது மட்டும் இல்லை, இது சாதாரண விஷயம் கிடையாது. இந்தியா ஒரு ஜனநாயக நாடு அப்படின்ற சொல்கிற தகுதியை தன்மையை இழந்துருச்சு. இது தேர்தல்ன்றது மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா அப்படின்ற தகுதியை பாஜக இன்னைக்கு இந்தியாவை விட்டு நீக்கிருச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். பாஜக வந்ததுலேருந்தே மிகப்பெரிய சாதனையாக இதை பார்க்கலாம். இந்த ஃப்ராடு வேலைக்கு தான் அவங்க தேர்தல் பத்திர நிதி அப்படின்னு ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ரூபாய் அந்த பணத்தை வாங்கி அந்த பணம் தான் இப்படி சர்க்குலேட் ஆகியிருக்கான்னு நம்மளுக்கு வந்து தெரியல.
சரி
இப்போ இப்போ நடந்திருக்க விஷயங்கள் அதை நம்ம பார்த்தோம்னா, குறிப்பாக ஹரியானா தேர்தல் தேர்தல் டைம் நேரத்தில் என்ன நடந்துச்சுன்னு நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அடுத்து ராகுல் காந்தி சொல்லியிருக்க விஷயங்கள். மூணாவது இந்த எஸ்ஐஆர், எஸ்ஐஆரில் அது சிட்டிசன்ஷிப்புக்கானதாக மாற்றுறாங்களா அப்படின்ற கேள்வி ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. முதல் விஷயம், தேர்தல் சமயத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார்த்தோம்னா, ஹரியானாவில் தொண்ணூறு தொகுதி, இதில் Congress தான் மெஜாரிட்டி வரும், ஸ்வீப் அப்படி இருக்கும், ஸ்வீப்பாக இருக்கும் அப்படின்றதான் சொல்கிறாங்க. பெரும்பாலும் Congress அப்படின்றதான் எல்லா கருத்து கணிப்பும் வந்து. ஆனால் அதற்கு நேர்மாறா பிஜேபி நாற்பத்தெட்டு தொகுதியும் Congress முப்பத்தேழு தொகுதி, ஒரு பதினோரு தொகுதி தான் குறைவாக ஜெயித்தாங்க. பிஜேபி வாங்கின வாக்கு சதவீதம் ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு, Congress வாங்கின வாக்கு சதவீதம் நாற்பத்தொன்று புள்ளி ஒன்று. இப்போ ஒரு பன்னெண்டரை பர்சன்ட் தான் டிஃப்ரென்ஸு. இது அப்போ நடந்த தேர்தலில் வந்த ரிசல்ட்டு.
வந்த டேட்டா
இப்போ தேர்தலில் என்ன கருத்து அப்பயே முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இது ஃபேராக நடக்கலை, ஏதோ ஃப்ராடு நடக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. குறிப்பாக அன்னைக்கு அங்கே Congress சிஎம் கேண்டிடேட்டாக இருந்தவர் ஜெயராம் ரமேஷ், எல்லாரும் இந்த கேள்வியை அன்னைக்கே எழுப்புனாங்க. எழுப்பி அதில் முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபி ஜெயிச்சதாக அறிவித்த தொகுதியோட இவிஎம் மிஷின், Congress ஜெயிச்சதாக சொல்கிற தொகுதியோட இவிஎம் மிஷின் ரெண்டையும் பார்க்குற போது பிஜேபி ஜெயிச்ச தொகுதியில் இவிஎம் மிஷினோட பேட்டு எல்லாமே அந்த பேட்டரி சார்ஜு தொண்ணூத்தொம்பது சதவீதம் அப்படியே இருக்குது. Congress ஜெயிச்ச தொகுதியில் எழுபது பர்சன்ட் அது கீழே இருக்குது. இப்போ பேட்டரியை வச்சு எப்படி இதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, எலெக்ஷன் நடந்த தேதி அக்டோபர் அஞ்சாம் தேதி எலெக்ஷன் நடக்குது. அக்டோபர் எட்டாம் தேதி ரிசல்ட்டை அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
மூணே நாள் ரிசல்ட்டு.
எண்ணி மூணே நாளில் ரிசல்ட்டு. வேறு இடத்துல எல்லாம் ஒரு மாதம் ரெண்டு மாதம், நம்ம தமிழ்நாட்டில் அப்படி காத்திருக்கணும்.
ஓ ஆமா
மூணே நாளில் ரிசல்ட் வந்து வருது. அந்த மூணு நாள் அதுக்கப்புறம் எண்ணுற போது கண்டிப்பாக எந்த ஒரு எலக்ட்ரானிக் மிஷினாக இருந்தாலும் அது சார்ஜ் குறையும். நம்ம செல்ஃபோன் போல தான் ஃபுல்லாக சார்ஜ் போட்டு அதுக்கப்புறம் அதில் ஒர்க் பண்ணோம்னா அந்த சார்ஜ் குறையத்தான் செய்யும்.
ம் ஆமா கண்டிப்பா.
இது பேசிக்காக எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்போ Congress ஜெயித்த தொகுதியில் என்ற போது பேட்டரி சார்ஜ் குறையுதுன்னா பிஜேபிக்கு ஏன் குறையல? அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பிஜேபி தொகுதியை எண்ணாமே அறிவிச்சிட்டான்.
ஓ
பிஜேபி ஜெயித்த இடத்துல இவிஎம்எஸ்லேயே எண்ணாமல் அதை அறிவித்து இவங்க தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டான். சரி, இதை கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னு சிசிடிவி பதிவு கேட்டால் சிசிடிவி பதிவு பூரா அழிச்சிட்டான்.
ம் ம் ம்
அப்போ அப்போ சொல்கிறாங்க நிறைய இது மாதிரி பிரச்சனையாகுது. அதாவது எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டு அன்னைக்கு காலையில் ஒம்பது மணிலேருந்து பதினோரு மணி வரை ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. எலெக்ஷன் கமிஷன் இங்கே சொல்கிறது ஒன்று, ஆனால் டிவியில் அனௌன்ஸ் பண்ணுறது இன்னொன்று அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இப்படி பல குளறுபடி நடக்குது, நிறைய பேருக்கு ஓட்டு இல்லை, பல பிரச்சனை இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனாலும் பிஜேபி ஜெயிச்சிருச்சு அப்படின்னு அறிவித்து அவங்க கவர்மெண்ட்டும் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அந்த பிரச்சனை அப்படியே அமுக்கப்பட்டு அப்படியே போயிடுச்சு. பாஜகவோட முதல்வர் வேட்பாளராக இருந்த சைனிட்ட அந்த நேரத்திலே தேர்தல் கருத்து கணிப்பு முழுக்க Congress தான் பெருவாரியாக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்கன்னு கேட்குற போது, எங்களுக்கு ஜெயிக்கிற ட்ரிக்கு தெரியும், எங்கிட்ட நாங்கள் ஒரு மந்திரம் போல் ட்ரிக் வச்சுருக்கோம் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த ட்ரிக் என்னன்னு இப்போ ராகுல் காந்தி சொல்லிட்டார்.
ஓ அப்படி சொல்றீங்களா?
அந்த ட்ரிக்கு ஃப்ராடு, ஃபோர்ஜரி.
ம் ம்
கொஞ்சம் நஞ்ச ஃபோர்ஜரி கிடையாது.
ம் ம்
எங்கள் பிரேசில்லேருந்து ஒரு அம்மா கூட்டு வந்து
ஆமா, இன்னைக்கு அது ஒரு பெரிய விவாதம் இருக்கு. எந்த மாதிரி உலகில் வாழ்கிறோம்னு அந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு.
ஆ இப்போ ராகுல் காந்தி சொன்ன விஷயத்துக்கு நம்ம வருவோம்.
ம்
ஃபஸ்ட்டு அந்த எலெக்ஷனே ஃப்ராடாக நடந்திருக்குன்னு அன்னைக்கு உள்ளதுக்கே ஆதாரங்கள் நம்ம சொன்னோம்.
ம்
இப்போ நீங்கள் ஒரு எலெக்ஷனில் ஃப்ராட் நடந்திருக்கு அப்படின்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க? இப்போ ஒரு பிரேசிலை சேர்ந்தவங்க இங்கே வந்து அவங்க பேரில் இங்கே ஓட்டு போட்டிருக்காங்கன்னா யார் போய் ஓட்டு போட்டான்னு கண்டுபிடிக்கிறதுனா அந்த பூத்தில் உள்ள சிசிடிவியை எடுத்து சிசிடிவியை பார்த்து தான் நம்ம கண்டுபிடிக்கணும்.
ம் கண்டிப்பா.
மகாராஷ்டிரா தேர்தலில் இதையே எல்லாரும் கேட்டாங்க. கேட்டப்ப சிசிடிவி பதிவை அழிச்சிட்டோம். அடுத்த ரூலில் அமெண்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்து அவங்க விதிகளை திருத்தம் கொண்டு வந்து சிசிடிவி பதிவை கேட்க முடியாதுன்னு கொண்டு வந்துட்டான்.
எப்படி சார்?
அப்போ வரிசையாக பாருங்கள், ஒரு ஃப்ராடு, அதுக்கப்புறம் அதை வந்து அந்த ஃப்ராடை நிரூபிக்கிறதுக்கு நம்ம சர்ச் பண்ணி ஆதாரங்களை கலெக்ட் பண்ணி கொண்டு போய் கொடுக்கணும்னா அந்த ஆதாரத்தை அழித்து அதை கொடுக்க முடியாதுன்னு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வரான். அப்போ ஏன் அதை கொண்டு வர?
ம்
சரி, இன்னைக்கு தேர்தல் ஆணையம் நீ மறுக்கிற, பிஜேபி மறுக்கிற, ஆதாரங்கள்லாம் கொடுக்க முடியாதுன்னா அந்த பூத்தில் பிரேசில் மாடல் ஓட்டு போட்டாங்களா இல்லையா, இது எப்படி வெரிஃபை பண்ணுறது சொல்லுவோம்.
ம்
இப்போ ராகுல் காந்தி சொன்ன விஷயத்துக்கு வருவோம். என்ன ஃப்ராடு நடந்திருக்கு அப்படின்றதுல அவர் என்ன சொல்கிறாருன்னா, மொத்த வாக்காளர்களில் பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீத வாக்காளர்கள் ஃபோர்ஜரியாக நீக்கப்பட்டிருக்காங்க, சேர்க்கப்பட்டிருக்காங்க, ஃபோர்ஜரியாக வாக்கு அவங்க வாக்கு செலுத்தப்பட்டிருக்கிறது.
ம்
மொத்தத்தில் பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகள் திருடப்பட்டிருக்கு. இப்போ ரெண்டு கோடி வாக்கு இருபத்தஞ்சு லட்சம் வாக்கு திருடப்பட்டிருக்குன்றதா அவர் குற்றச்சாட்டு.
சொல்லு. ஆமா.
இதில் கிளாரிங்காக தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்
இப்போ பிரேசில்ல பிரேசில் மாடல் லாரிசான்னு ஒருத்தவங்க, அந்த அம்மா பேரில் பத்து பூத்தில் அவங்க ஃபோட்டோ, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அவங்க ஃபோட்டோவை பயன்படுத்தி இருபத்தி ரெண்டு தடவை ராயின்ற சட்டமன்ற தொகுதியில் ஓட்டு போட்டிருக்காங்க.
ஓ.
இது எப்படி சாத்தியம் சொல்லுங்க? ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல கிடையாது, பத்து பூத்தில் இருபத்தி ரெண்டு ஓட்டு போட்டிருக்கான்.
ம் ம்
இது எப்படி கண்டுபிடிக்கும்? பிரேசில்காரங்க முகத்துக்கு நம்ம முகத்துக்கும் தெரியாதா?
வித்தியாசம் தெரியுமே.
அப்போ மொத்தமே அங்கே ஒரு ஃப்ராடுக்கான ஒரு செட்டப் உருவாக்கியிருந்தா தான் இது சாத்தியமாயிருக்குன்றதான் உண்மை. அதே போல் அந்த தொகுதியோட தேர்தல் வித்தியாசமே நாலாயிரம் வாக்கு. அப்போ பிஜேபி அங்கே உண்மையிலே ஜெயிச்சதுக்கான எந்த வாய்ப்பும் அங்கே கிடையாது.
ஓ. ம்
ரெண்டாவது விஷயம், ஒரே ஒரு ஃபோட்டோவை வச்சு ஒரு தொகுதியில் நூறு ஓட்டு போட்டிருக்கான்.
ம் ம்
இன்னொரு தொகுதியில் ஒரு ஃபோட்டோவை வச்சு இரநூத்தி இருபத்தி மூணு ஓட்டு போட்டிருக்காங்க. ஒரு வீட்டு அட்ரஸில் ஐநூற்றோரு ஓட்டு,
ஒரே வீட்டில் ஐநூத்தி.
ஒரே வீட்டில் ஐநூற்றோரு பேர் இருக்கிறதா அந்த அட்ரஸை வச்சு ஓட்டு போட்டிருக்கான்.
ஓ.
இன்னொரு வீட்டில் நூற்றி எட்டு பேர் இருக்கிறதா போட்டிருக்கான்.
ம்.
இதில் அஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சத்தி இருபத்தோராயிரம் போலி வாக்கு சேர்த்துருக்கான், மூணு லட்சம் பேரை நீக்கியிருக்கான்.
ஓ
இது எல்லாம் சேர்ந்து இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருக்கு. அப்படின்னா எட்டில் ஒரு வாக்கு போலி வாக்கு.
ஓ
எட்டு பேர் வாக்கு போட போனால் அந்த எட்டில் ஒரு வாக்கு போலி வாக்காக பிஜேபிக்காரன் அடிச்சிருக்கான்.
ஓ
இப்போ இந்த விஷயம் இவ்வளவு நடந்திருக்கு. அந்த அம்மா அந்த அம்மா கூட வந்து இது என்ன வகையான உலகத்தில் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு கேட்குறாங்க.
வாழ்கிறோம் உன்னை கே உன்னை கொஸ்டின் பண்ணியிருக்காங்க.
அப்போ என்ன ஆகுதுன்னா, இது ஏதோ நம்ம நாட்டு பிரச்சனைகள் மட்டும் கிடையாது, சர்வதேச அளவில் இந்தியாவோட மதிப்பு மானம் எல்லாம் கப்பலேறி போயிடுச்சு.
பைத்தியக்காரத்தனமா
இது தெரியாமல் நடக்குதானா? தெரியாமலாம் நடக்கலை. பிஜேபி தெளிவாக திட்டமிட்டு சிஸ்டமேட்டிக்காக ஆர்எஸ்எஸ், சங் பரிவார அமைப்புகள், அதிகாரிகள், தேர்தல் ஆணையம், கோர்ட்டு எல்லாத்தையும் ஒரு லைனில் வச்சுக்கிட்டு தான் இந்த அத்தனை ஃப்ராடு நடக்குது அப்படின்றத ரொம்ப இதில் முக்கியமான விஷயம்.
ம். அதிர்ச்சியா இருக்கு.
இதை பிஜேபி மட்டும் தனியாக அதை வந்து பண்ணிடல, இதுக்கு பிரெயினாக இருக்கிறது முழுக்க ஆர்எஸ்எஸ். ஆனால் கேட்டால் ஆர்எஸ்எஸ் நாங்கள் யோக்கியன்னு பேசுவான்.
ம்.
ஆனால் அவங்க கான்செப்ட் பார்ப்பனியும் அதை காலங்காலமாக ஃப்ராடு தான். ரெண்டாயிரம் வருஷமாக இதுதான் பண்ணியிருக்கான்.
ஓ ம்.
நம்ம இன்னைக்குன்னு சொல்ல முடியாது. ரெண்டாயிரம் வருஷமாக மன்னர்கிட்ட உட்காந்துக்கிட்டு இதே ஃப்ராடு வேலையை தான் இந்த பார்ப்பனர்கள் பார்த்துருக்குறாங்க. அந்த ஃப்ராடு வேலை இங்கே இப்போ வரை தொடர்ந்துக்கிட்டே இருக்கு அப்படின்றத யதார்த்தமான உண்மை.
ம்.
அந்த சித்தாந்தன்றதே ஃப்ராடு தான். பார்ப்பனியம் என்ற சித்தாந்தமே ஃப்ராடு, மனுசாஸ்திரம் என்ற சித்தாந்தமே ஃப்ராடு, வர்ண தர்மம் என்ற சித்தாந்தமே ஃப்ராடு. அந்த ஃப்ராடோட தொடர்ச்சியில் தான் இன்றைக்கி வரை இருக்கிறான். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி மற்ற இடங்கள்லையும் எப்படி புத்தர்களை, சமணர்களை, ஆசிரியர்களை எல்லாத்தையும் எப்படி கழுவுல ஏற்றி கொன்னா அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இப்போ அந்த அதோட தொடர்ச்சி தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இவ்வளோ காலமாக நம்ம அதை கண்டுபிடிச்சி சரி பண்ண முடியாமல் தான் அது பின்னாடி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கின்றதான் சிக்கலான. அப்புறம் இன்னொன்று அதில் முக்கியமாக தொண்ணூற்றி மூணாயிரம் வாக்காளர்களுக்கு வீட்டு அட்ரஸே கிடையாது.
வீட்டு அட்ரஸே கிடையாதா?
இப்போ நீ இன்னைக்கு வந்து எஸ்ஐஆர் கொண்டு வந்து நாங்கள் வீடு வீடாக வெரிஃபை பண்ணுறோன்னு சொல்கிற இல்லை, இப்போ பீகாருக்கு பண்ண இல்லை, ஹரியானாவுக்கு என்ன பண்ண?
ம்.
ஹரியானாவில் வீட்டு வீடாக வெரிஃபை பண்ணியிருப்பீங்களா இல்லையா?
ம்.
இப்போ தொண்ணூற்றி மூணாயிரம் பேருக்கு வந்து வீட்டு அட்ரஸே இல்லாமல் அதில் எப்படி இருக்க முடியும்? இப்போ அந்த ஓட்டெல்லாம் யாருக்கு போட்டிருப்பான்? இப்போ இந்த மொத்தமும் இந்த மொத்த ப்ராசஸும் ஃப்ராடாக தான் நடந்திருக்குது அப்படின்றது இன்றைக்கி அதிகாரப்பூர்வமாக நிரூபணம் ஆயிடுச்சு. ஆனால் தேர்தல் கமிஷன் இதுக்கு நேரடியாக இதுவரை பதில் சொல்லலை.
ம். ம்.
சுப்ரீம் கோர்ட்டில் இருந்தால் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸு எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்தே இருக்குது. ரெண்டு மூணு எலெக்ஷனாக அதை சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
இதே தான் தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரி பாண்டியன் ஒரிசா பூரி ஜெகநாதர் ஆலய சாவியை திருடிட்டாரு அப்படின்னு பேசி அதை திசை திருப்பி கொண்டு போனாங்க.
ஆமாம்
அதுக்கப்புறம் அங்கே எத்தனை இடத்துல ஃப்ராட் நடந்திருக்காங்க எல்லா வரையும் இந்த வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க கேஸ் போட்டிருக்காங்க, கேஸ் பெண்டிங் இருக்குது.
ஆமாம், பெண்டிங் இருக்கு.
இப்போ அடிப்படையில் இதெல்லாம் சரி செய்ய வேண்டிய உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையம் முழுக்க விலை போயிடுச்சு, அதை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்ற நிலைமையில சுப்ரீம் கோர்ட் ஏன் தூங்குதுன்ற கேள்வி எல்லாருக்கும் வருது.
இன்னைக்கும் கொஸ்டின் பண்ணிருக்காங்களே, இவ்வளவு பேசுற ராகுல் காந்தி ஏன் உச்சநீதிமன்றம் போக மாட்டாரு அப்படின்ற கொஸ்டின் பண்றாங்கல்ல.
அவருக்கு சுப்ரீம் கோர்ட்டை பற்றி ரொம்ப நல்லா தெரியும், வக்கீல்களுக்கு தெரிஞ்ச மாதிரி.
சரி.
வக்கீல்களுக்கு கோர்ட்டை பற்றி நல்லா தெரியும்ல, அங்கே என்ன நடக்கும் நடக்காதுன்றது.
ம் ம்
எங்க நூறு தடவை போயிட்டாங்க, நூறு பெட்டிஷன் போட்டாச்சு, பிரசாந்த் பூஷன் அத்தனை பேரும் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. என்ன நடந்திருக்கு சொல்லுங்க? ஜன்ன ஒரு தேர்தல் வந்து வெளிப்படையாக நடக்கணுன்றதானே.
ம்
அதில் விவிபேட்டை என்னன்றது கூட சுப்ரீம் கோர்ட் ஒத்துக்கிறல. இந்த இவிஎம்ஏ ஃப்ராடு வேணான்னு சொன்னால் அதையும் சுப்ரீம் கோர்ட் ஒத்துக்கிற மாட்டேங்குது. இன்னைக்கு வாக்காளர் பட்டியல் எல்லாமே மோசடி அப்படின்னு வந்துருச்சு. இனிமேல் என்ன இருக்குது? அப்போ அடிப்படையில் இப்போ என்ன செஞ்சுருக்கணும்னா, இப்போ ஹரியானா எலெக்ஷன் ரத்து பண்ணியிருக்கணும்,
ம் ம்
மகாராஷ்டிரா எலெக்ஷன் ரத்து பண்ணியிருக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலை ரத்து பண்ணியிருக்கணும், ஒரிசா தேர்தலை ரத்து பண்ணியிருக்கணும். எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டு மொத்தம் வந்து உச்சநீதிமன்ற கண்காணிப்பில் எடுத்து இண்டிபெண்டான ஒரு கமிட்டியை எடுத்து மொத்தமாக ரிவைஸ் பண்ணி அதற்கு பிறகு தேர்தல் நடத்துறது, அதுவரை பிரசிடென்ட் ரூலை கொண்டு வர்றது அப்படின்றதா ஒரு சரியான நடவடிக்கையாக இருக்க முடியும்.
ஓ
ஆனால் அதை நோக்கி எந்த கட்சியும் பேச மாட்டேங்குது. சுப்ரீம் கோர்ட்டில் திமுக ஒரு கேஸ் போட்டால் போதுமா? அதில் எல்லா கட்சியும் போய் சேர்ந்துக்கிடுவாங்க, அங்கே பேசுவாங்க, என்ன ஆகும்? ஒன்றும் நடக்காது. ஆதாரம் சேர்த்துக்கோங்க, ரேஷன் கார்டை வாங்கிக்கோங்க இப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லும். அதை தாண்டி என்ன சொல்லிடும்?
ம் ம்
இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்றது கான்ஸ்டியூஷன்லேயோ மக்கள் பிரதிநிதி சட்டத்தில் இடமே கிடையாது. தேர்தலுக்காக முன்னாடி மட்டும் கரெக்டாக இதை பண்ணுறாங்க அப்படின்றது திரும்ப திரும்ப அதை சொல்கிறாங்க. எலெக்ஷனுக்கு அப்புறம் பண்ணுங்கன்னு கூட சுப்ரீம் கோர்ட் என்னைக்காலும் சொல்லியிருக்கா?
ம்
பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீ நீக்கின, என்ன காரணம் சொன்னாங்க? வெளி பக்க பங்களாதேஷ்லேருந்து நிறைய பேர் ஊடுருவி வந்துட்டாங்க, பாகிஸ்தான்லேருந்து ஊடுருவி வந்துட்டாங்க, அதனால் நாங்கள் ஊடுருவக்காரர்களை நீக்குவதற்காக செய்கிறோம். இன்றைக்கி மோடி அதை தான் பேசுகிறார், அமித்ஷா அதை தான் பேசுகிறார், இன்னைக்கு தேர்தல் பரப்புரையில் பேசுகிறாங்க, ஊடுருவல்காரர்களையும் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு.
ம்
சரி, அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கணும் இல்லை, அதில் எத்தனை பேர் ஊடுருவல்காரர்கள் சொல்லு?
இது எந்த டேட்டாவும் இல்லையே இது வரைக்கும்.
ஐநூறு பேர் ஊடுருவல்ல, அங்கே வெளியில் வே அங்கேருந்து பார்டர்லேருந்து வந்து இருக்கிறவங்க ஐநூறு பேர் பேரை அதில் சேர்த்துருக்காங்க.
ஓ ம் ஓ
நம்ம ஊர்லேயே பார்த்தா ஐயாயிரம் பேர் அப்படி வந்து மாறி மாறி வரும், இறந்தவன் போனவன் வந்த எல்லாம் சேர்த்து மொத்தத்தில் அறுபத்தஞ்சு லட்சம் பேரில் ஐநூறு பேரை கண்டுபிடிச்சிருக்காங்க.
இதுக்கு வாய்ப்பு. ஆமாம்,
ஒரு பார்டர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குமா இருக்காதா சொல்லுங்கள்?
தாராளமாக இருக்குமே.
உலகத்தில் எல்லா நாட்டிலையும் இருக்கும். பார்டரில் இருக்கவங்க இன்னும் அங்கிட்ட மாறி சம்மந்தம் பண்ணிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு ஐநூறு பேருன்றதுக்கு நீ அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கின, இங்கே மூணு லட்சம் பேர் நீக்கிற. இப்போ தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் நீக்க போகிறாங்கன்றது தெரியல.
தெரியல.
இப்போ மொத்தத்தில் நடந்திருப்பதும் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இந்தியாவின் ஜனநாயகத்தின் அடிப்படையை ஆட்டங்காக்கி வைக்கிற ஒரு பிரச்சனை. ஆனால் அந்த பிரச்சனையில் பெரிய கட்சிகள் எல்லாம் அப்படி தூங்கிட்டு இருக்கதான் நம்மளுக்கு வருத்தமாக இருக்குது. Congress கர்நாடகாவில் ஆட்சியில் இருக்க, கேரளாவில் ஸ்ட்ராங்காக இருக்க, ராஜஸ்தான் பல மாநிலத்தில் இருக்கிற எல்லா ஊர்லேயும் போராட்டம் நடத்த வேண்டியதானே, ஊர்வலம் போக வேண்டியதான், தொடர் போராட்டம் நடத்த வேண்டியதானே, திமுக இங்கே எல்லா கூட்டணி கட்சியில் வச்சு போராட்டம் நடத்த வேண்டியதானே. நேரம் நாடே பொங்கியிருக்க வேணாமா? ராகுல் காந்தி சொன்னார், ஸ்டாலின் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, திமுக ஒரு கேஸ் போட்டுச்சு, முடிஞ்சு போச்சு. அடுத்து அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க.
இல்லை, அது அது அந்தந்த கட்சிக்கே பெரிய பிரச்சனை தானே, அடுத்தடுத்த ஆட்சிக்கு வர முடியாது. ஏன் அப்படி தாமதமா இருக்கு?
அதுதான் இப்போ நம்மளுக்கு என்ன ஒரு சந்தேகமாக இருக்கா, எல்லா கட்சியும் ஒரு கூட்டணியாக இருக்கும்னு சந்தேகமாக இருக்குது. மக்களை மட்டும் தனியாக விட்டு இந்த ஃப்ராட் எல்லாமே ஃப்ராடு கம்பெனியாக இருக்கான்னு நம்மளுக்கு சந்தேகமாக இருக்குது. ஆளாளுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கிட்டு சரி இப்படியே கொண்டு போய்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அப்படின்ற சந்தேகம் வருது. ஏங்க இவ்வளவு அடி அடு ஒரு அடிமடியில் கை வைக்கிற ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு தீவிரமாக போராடணும், எந்த பிரச்சனைக்கு நீ போராடுவ? இப்போ மக்களை திரட்டி இந்த பிரச்சனையை எதிர்கொள்கிறன்ற இது எந்த கட்சியும் இல்லாமல் போனதுனால தான் வர்றதோட விளைவு தான் இப்படி இருக்குது. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் இதில், இது மறைமுகமாக என்ஆர்சியை திணிக்கிற ஒரு முயற்சியா, தேசிய குடிமக்கள் பதிவேடு குடியுரிமையை ச கேட்குற ஒரு முயற்சியா அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லோராலும் எழுப்பப்படுகிறது.
குடியுரிமை.
அதற்கான ஆதாரம் அந்த படிவத்தில் ரெண்டாம் பகுதியில் இருக்குது. அதாவது என்ன சொல்கிறான்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி நீங்கள் பிறந்திருந்தால் உங்கள் பெர்த்து எங்கே பிறந்தீங்க, எந்த தேதியில் பிறந்தீங்களுக்கான ஆவணங்கள் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருந்தா. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரை பிறந்திருந்தா நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸு பேரண்ட்ஸில் ரெண்டு பேர் ஒருத்தர் இந்தியர் அப்படின்னு நீங்கள் நிரூபிக்கணும்.
ம்
ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு நீங்கள் பிறந்திருந்தா பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் இந்தியாக்காரங்க அப்படின்னு நீங்கள் நிரூபிக்கணும். இப்போ இதுதான் நம்ம சிஏஏ போராட்டத்தில் என்பிஆர் என்ஆர்சி அப்படின்ற விஷயத்துக்கு கேட்ட விஷயம். இது குடியுரிமை திருத்த சட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ரெண்டாயிரத்தி மூணில் வாஜ்பாய் பீரியெல்லாம் திருத்தம் வருது. அந்த திருத்தத்தில் இதே கே இதே தான் வைக்கிறாங்க. ஒரு குடியுரிமையை ஒருத்தர் வாங்கணும் அப்படின்னா எண்பத்தேழுக்கு முன்னாடி அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் தான் கொடுக்கணும், பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாம் கொடுக்கணும். எண்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு அந்த பீரியடு, அதுக்கு பிறகு அப்படின்றதான் அந்த கட் ஆஃப் வந்து வைக்கிறாங்க. அதையே இப்போ எலெக்ஷன் கமிஷன் கேட்குது அப்படின்னா இப்போ அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சென்சஸ் வருது. இப்போ சென்சஸில் நேரடியாக அதை கேட்டால் பிரச்சனையாகும்னு சொல்லி இப்போ சென்சஸில் ஒரு டேட்டாஸ் எடுத்துட்டு இதை இப்போ எலெக்ஷன் கமிஷன் எடுக்கிற டேட்டா இருக்குல்ல, இந்த டேட்டா ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி இந்த ரெண்டையும் வர்ற போது நிறைய பேர் இந்த சர்டிஃபிகேட் கொடுக்காதவங்கெல்லாம் இந்த நாட்டின் சிட்டிசன் கிடையாது, நீ சிட்டிசனை நிரூபிக்கணும் என்று மிகப்பெரிய அளவுக்கு நம்மளை எல்லாம் குடிமக்கள் இல்லை அப்படின்னு ஆக்குறதுக்கான ஒரு முயற்சி தான் நடக்குது.
ம்
நிச்சயமாக ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் இங்கே உள்ள பெரும்பான்மை மக்கள், பிஜேபிக்கு எதிராக போராடக்கூடியவங்க, மைனாரிட்டிஸ், தலித் மக்கள் எல்லாருமே குடியுரிமை அற்றவர்களாக மாற்றப்படுவார்கள். நம்ம அந்த பிரச்சனையை தீர்த்து நான் இந்த நாட்டோட குடிமகன் தான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு டிடென்ஷன் கேம்ப்லேருந்து போய் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் நான் அதுக்கப்புறம் அலைஞ்ச பிறகு தான் நிரூபிக்கவே முடியுன்ற நிலைமை நோக்கி தான் போகுது. பிஜேபி எதிர்க்கிற அத்தனை பேரும் இந்த நாட்டின் குடிமகனே இல்லைன்னு சொல்ல போகிறான். நம்ம நினச்சோமா எலெக்ஷனில் இவ்வளோ ஃப்ராட் நடக்கும் அப்படின்னு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நினச்சிருப்போமா?
ம் வாய்ப்பே இல்லையே.
ஆனால் இன்றைக்கி அப்பட்டமாக நடந்திருக்குன்ற ஆதாரபூர்வமாக வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு பெரிய அதிர்ச்சி சமூகத்தில் இல்லையே.
ம் ஆச்சரியமா இருக்குது.
அப்போ இந்த அயோக்கியத்தனங்கள் எல்லாம் மக்களும் இயல்பாக்கிருச்சு. பாசிசம், கலவரம், வன்முறை, கொலை பண்ணுறது, ரேப் பண்ணுறது, அதையும் பெரிய முஸ்லீமுக்கு எதிரான வன்முறை, அதையும் இயல்பான ஒரு நாள் மாற்றிருச்சு. பாசிசம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி மக்களுக்கு இந்த ஃப்ராடு தனத்தெல்லாம் இயல்பாக மாத்திரம் அதுக்கான சித்தாந்தம் தான் பார்ப்பனியம். அப்படி வர்றபோது ஒரு சின்ன டைவர்சன், பாகிஸ்தான் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு வந்துட்டு அடுத்து திரும்ப அவங்களுக்குள்ளே போயிடுறது. இப்போ நிச்சயமாக ஆர்எஸ்எஸ் தனது பாதையில் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் இது பார்ப்பனிய வைதீக இந்து நாடு என்பதை அறிவிப்பதற்கான எல்லா வகையிலும் ஒரே நேரத்தில் அறிவித்து இது பெரிய பிரச்சனையாக எதுக்கு மாற்றணும், கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணிடுவோம், அப்போ மக்கள் பழகிடுவாங்க. அறிவிக்கிற போது எந்த எதிர்ப்பு இருக்குது? இப்போ ராமர் கோயில் பார்த்தீங்களா,
ம்
தொண்ணூற்றி ரெண்டில் இடிச்சுட்டு இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பாபிஷேகம் பண்ணுற போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த கட்சியும் எதுக்காமல் இப்போ முடிஞ்சா போதும்டா சாமி அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சா இல்லையா?
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல.
இதே நிலைக்கு நம்ம அலைஞ்சு ஏதோ உயிரோடு வாழ்ந்தால் போதும், குடியுரிமை இருக்கோ இல்லையோ உயிரோடு இருந்தால் போதும் அப்படின்ற நிலைமை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் மூலமாக பாஜக தொடங்கியிருக்கு. இந்த தேர்தல் ப்ராசஸில் வர்ற டேட்டா, சென்சஸில் வர்ற டேட்டா ரெண்டையும் சேர்த்து குடியுரிமையை மறுப்பதற்கான ஒரு தீவிர நடவடிக்கை என்பது கொண்டு வர போகிறாங்க. இதை பெரிய கட்சிகள் எல்லாம் தெரியுது அவங்களுக்கு. ஆனால் இப்போது வரை வெளிப்படையாக எந்த கட்சி, அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறீங்களே, கூட்டி மக்கள் வந்து இப்போ டேட்டா கொடுக்கணுமா இல்லையா அப்படின்றதுக்கு என்ன சொல்கிறீங்க?
ம்
அதிகாரப்பூர்வமாக இதுவரை ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கா?
ஆமாம் ஆமாம், இது இல்லை.
இப்போ மக்கள் என்ன செய்கிறது? இப்போ நாங்கள் போராட்டம் சிஏஏ போராட்டம் நடத்துகிற போது மக்கள் வந்தால் கொடுக்கூடாதுன்னு வெளிப்படையாக அறிவித்தோம், வந்தால் அதை எதுக்கணும்னு அறிவித்தோம்.
ம்
இப்போ கட்சிகள் எந்த ஸ்டாண்டுன்னு சொல்லாமல் அப்படியே விட்டால் மக்களுக்கு ஒரு குழப்பம் வருமா இல்லையா? குறிப்பாக இஸ்லாமியர்கள்லாம் என்ன நினைப்பாங்க? ஆனால் அந்த குழப்பத்திலே அப்படி வச்சுருக்கிறாங்க. ஒரு தெளிவு வந்து அரசியல் கட்சிகளிடமே இன்னும் ஒரு பெருசாக வந்து இல்லை.
இல்லை.
மக்களை திரட்டி தான் இதை எதிர்கொள்ள முடியும், திரும்ப திரும்ப மக்களிடம் போகணும் அப்படின்றத அண்ணா சொல்கிறாருன்னு வாயில் சொல்கிறாங்க.
Congress உம் rahul Gandhi நான் மக்கள்கிட்ட போகிறேன்றாரு, ஆனால் நடைமுறையில் மக்களை திரட்டுறதுக்கான அந்த கட்சிகளே வந்து கீழே கேடர்ஸ் தயார் பண்ணி கொண்டு போகிறதுக்கான எந்த ஒரு முறையும் இல்லாமல் இருக்கிறது தான் பிஜேபி தொடர்ந்து இதை செய்வதற்கான வாய்ப்பாக இருக்குது. இப்போ சென்சி போராட்டம் இங்கே நடந்துச்சு, வங்காளத்தில் வங்காள வங்காளத்தில் நடந்துச்சு, வங் வங்காளதேசத்தில் நடந்துச்சு, நேபாளத்தில் நடந்துச்சு, இலங்கையில் நடந்துச்சு, பல இடத்துல நடந்துச்சு. இந்தியாவிலையும் அது போல் நடக்குமா அப்படின்னா நீங்கள் மக்கள்கிட்ட போனால் தான் நடக்கும்.
அதை பிபிசி வெளியிட்டதுக்கு அவங்க மேலே வழக்கு போட்டிருக்காங்களா?
ம் அதான் இந்தியா மற்ற நாடெலாம் பார்ப்பனி என்ற சித்தாந்தம் பெரிய அளவில் கிடையாது. இந்தியாவில் பார்ப்பனி என்ற சித்தாந்தம் இருக்குது. அது வந்து ஆர்எஸ்எஸ் என்ற அமைப்பு இருக்குது. ரெண்டாயிரம் வருஷம் நம்மளை ஏமாத்தின கூட்டம் இங்கே இருக்குது. அவன் கரெக்டாக இதை பிரித்து எப்படி அடிக்கிறது, இங்கே போய் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்கு சிவகங்கையில் இளமனூரில் போர்டு வச்சு நீங்கள் அடிச்சுக்கோங்க, வேறு வேறு பிரச்சனை.
ம்.
தேவர் குரு பூஜையில் வாண்டையார் அடிச்சிட்டாரு, இதாடா நாட்டோட பிரச்சனை. இப்போ என்ன பிரச்சனை அடிப்படை நடக்குதோ இந்த பிரச்சனையெல்லாம் விட்டு வேறு வழியில் திசை திருப்பதற்கு உத்திகள் அவங்களுக்கு தெரியும். அப்படியெல்லாம் வந்தால் விஜயை வச்சு இன்னொன்று பேச விடுவாங்க, இது திசை மாதிரி போயிருன்றதான் யதார்த்தம். இப்போ மக்கள் விழித்து கொள்ளணும், கட்சிகள் வந்து நம்மளை காப்பாற்றும் அப்படின்ற மாதிரி நிலைமை இல்லை. மக்களே விழித்து கொண்டு இதை கேள்வி எழுப்பினால்தான் இந்த பிரச்சனை என்பது தீர்க்கப்படும். மக்கள் தான் இதை வந்து எதிர்கொள்ளணும், நேரடியாக எதிர்கொள்ளணும். கட்சிகள் அவங்க இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் மாறி போயிடுவாங்க. அதனால் மக்களே தயாராகுங்கள் அப்படின்றதான் எங்கள் நன்றி.
நன்றி சார்.